பாராக் தெபொராள்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்த சிசரா வந்து
அவன் ஓடி போய் அங்க இருக்கிற யாகேல் அப்படிங்கிற ஒருத்திக்கிட்ட போய் கேக்குறான், நான் உன் வீட்டுக்குள்ள வந்து கொஞ்ச நேரம் ஒளிஞ்சுக்கிட்டா என்னை தேடி வர்றாங்க, கண்டுபிடிச்சா என்ன செஞ்சிருவாங்க, கொன்றுவாங்கன்னு பயந்துட்டு இந்த சிசரா சொல்றான். இந்த யாகேல் யாருன்னா ஏ பேர் அப்படிங்கிற ஒருத்தனோட மனைவி. அப்ப அவ என்ன சொல்றா, ஆ வாங்க வாங்க எங்க வீட்டுக்குள்ள நீங்க பத்திரமா ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க கூட்டிட்டு போய் அவனை படுக்க வச்சு அவனுக்கு மேல பெட்ஷீட்டை போட்டு மூடி வச்சிடுறா. ஆஹ் அவன் அப்புறம் அப்ப இவ்வளவு நேரம் ஃபைட் பண்ணான்ல, ரொம்ப டயர்டா இருக்கறனால எனக்கு தண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து மில்க்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்க திரும்ப படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்போ சிசரா சொல்றாரு, ஆஹ் யாராவது என்னை கேட்டு வந்தாங்கன்னா இங்க யாருமே இல்லைன்னு சொல்லி நீ அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவரு பெட்ஷீட்டை வச்சு இழுத்து மூடி சிசரா என்ன செஞ்சிட்டான், படுத்து தூங்கிட்டான். அவனுக்கு அவ்வளவு நேரம் போர் செஞ்சா என்ன ஆகும், டயர்டா இருக்குமா இல்லையா?
ரொம்ப டயர்டாகி டீப்பாக தூங்கிட்டான்.